எல்லாருக்கும் திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றுற தீபத்தை பற்றி தெரியும். அந்த கார்த்திகை தீபம் அப்போ திருவண்ணாமலையில் நடக்கிற இந்த அற்புதமான நாட்டு மாட்டு சந்தை, குதிரை சந்தையை பற்றி யாருக்குமே தெரியாது. ஒரு பிரம்மாண்டமான சந்தை இங்கே நடக்கும். இங்கே என்னென்ன மாடுகள், என்னென்ன குதிரைகள் வருதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என் பின்னாடி பாருங்க, ரெண்டு முரட்டுத்தனமான வண்டி மாடுகள் இருக்குது. இதோட விலை ரெண்டே கால் லட்சம்னு சொல்கிறாங்க. இது போல் பத்தாயிரத்துலேருந்து பல லட்சம் வரையும் மதிப்பிலான மாடுகள், குதிரைகள் இங்கே வந்திருக்கு. அதெல்லாம் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பேரம் நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி, இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தோட துறிஞ்சலில வகைகள்னு சொல்லுவாங்க. இதோட கண்ணுகள் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு மாதத்துலேருந்து இது போல் கடைப்பல் உள்ள மாடுகளும் இருக்குது. அதாவது பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம், பல லட்சம் வரையும், ரெண்டு லட்சம் வரையும் இந்த மாட்டோட இனங்கள் இங்கே விற்பனை ஆகுதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து ஹச்எஃப் அதோட கன்றுகள், கெடேரி கன்றுகள் இருக்குது. இதுவுமே இருபதாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம் வரையும் கறவை மாடுகள் அதோட கன்றுகளோட இங்கே உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹச்எஃபோட கன்றுகள் பத்தாயிரம் வரையும் சொல்கிறாங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மலை அடிவாரத்தில் அழகான மாட்டு சந்தைங்க. இதை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அண்ணாமலை மகிமை நல்லா வியாபாரம் ஆகும்.
ஆ
எல்லாம் தஞ்சாவூர்காரங்க, அரியலூர்காரங்க நிறைய கூட்டம் வந்தால் தான் மாடு வியாபாரம் ஆகும்.
இங்கிருந்து பார்த்தீங்கன்னா என் பின்னாடி வரையும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேலே நாட்டு மாடுகள் வந்திருக்கு. இங்கெல்லாம் துறிஞ்சல் வந்திருக்கு, அங்கெல்லாம் அலிக்கர், அதாவது மைசூர் மாடுகள் வந்திருக்கு. அதை போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான குவாலிட்டி மாடுகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. நீங்கள் பொறுக்கி பார்த்து சுற்றி பார்த்து வாங்கினா தரமான மாடை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலிக்கர் மைசூர் கன்றுகள் ஸ்டார்ட் ஆகுது. இது போல் ஜோடியாக, அதாவது ஜதான்னு சொல்லுவாங்க, ஜோடியாக வாங்கிக்கலாம், தனியாக வாங்கிக்கலாம். ஆறு ஏழு மாதத்துலேருந்து ஜோடி போட்டிருக்காங்க. ஒரு வருஷ கன்று, கடைமுளப்பில் உள்ள வண்டி பழக்கம் உள்ள மாடுகளும் இங்கே இருக்குது. நீட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலிக்கரோட ஜோடி சேர்த்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள மாடுகள், அதாவது ரெண்டு பல்லுக்கு மேலே போட்ட மாடுகள். இது எல்லாமே அறுபதாயிரம், எழுபதாயிரம், ஒரு லட்சம் வரையும் ஜோடி விலை போயிட்டு இருக்கு. அதோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஏழு அடி வரையும் வளருங்க. சூப்பரான மாடுகள், அழகுக்கு வீட்டில் நிறுத்தக்கூடிய மாடுகளை இந்த அலிக்கர் சொல்லலாம். இந்த மாட்டுக்கு அழகே கொம்பு தாங்க. அந்த கொம்பை நேராக்கவே நிறைய பேர் லட்சங்களை செலவு பண்ணுவாங்க, ஆயிரத்துலேருந்து லட்சங்கள் வரையும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு கொம்பு நேராகணும்னு இழுத்து நல்லா டைட்டாக டேப் அடிச்சிருக்காங்க பாருங்க. அது போல் நிறைய மாட்டுக்கு பண்ணுவாங்க. கொம்பு அழகாக இருந்தால் அதோட ரேட்டும் எச்சா போகுங்க. பாருங்க, நேராக்கிறதுக்காண்டி அந்த டேப் அடித்து வச்சுருக்காங்க. கோயிலுக்கு வர வெளிநாட்டுக்காரங்களும் சந்தையை வந்து சுற்றி பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்து நம்ம ஊர் மாடுகளையும் பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே ஒவ்வொரு கார்த்திகை தீபம் அப்பையும் ஒரு அஞ்சாறு நாட்கள் இந்த சந்தை நடக்கும். மாடுகளை வந்து முன்னாடியே வாங்கிடுவாங்க. மேலே மலை உச்சியில் தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அதை வீட்டுக்கு ஏற்றிட்டு போவாங்க. அப்படி வாங்கிட்டு போகும்போது மாடும் செல்வமும் பெருகுங்கிறது மக்களோட ஐதீகங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் இந்த தீபம் ஏற்றினோடனே மாடுகளை டெம்போவில் ஏற்றிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்படியே மாடெல்லாம் அழகாக சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது போல் அழகான நாட்டு குதிரைகள், குட்டியிலேருந்து பெரிய குதிரை, மார்வார், காட்டியவார், டான்சிங் குதிரை வரையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது போல் குட்டிகள்லாம் ஐயாயிரம் பத்தாயிரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாட்டு குதிரைகளை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரேட்டுங்கிறது